அயோத தௌமியர் அப்படின்னு ஒரு சபோதனர் பல மாணவர்களை ஒன்னா சேர்த்து ஒரு குருகுலம் நடத்திட்டு இருக்கிறார் பாஞ்சால ராஜகுமாரன் ஒருத்தனும் அந்த குருகுலத்துல சேர்ந்து படிச்சுட்டு இருக்கிறான் அவன் பேரு ஆருணி இருந்தாலும் படுப்புல ரொம்ப கெட்டிகாரனா ஒரு நாள் குருநாதர் அந்த அரசகுமார கூப்பிட்டார் நம்ம குருகுலத்துக்கு சொந்தமான வயல்ல தண்ணீர் பெருகி வெள்ளம் வந்து பயிரை வந்து அழிக்குதான் அதனால நீ போய் மடையை அடைச்சிட்டு வந்துரும் அப்படின்னார் அந்த அரசகுமாரன் உடனே புறப்பட்டான் உடனே ஒரு மண்வெட்டியை தோக்கி தோல்லை வச்சுக்கிட்டு புறப்பட்டு போயிட்டான் வயலுக்கு போனா பார்த்தான் தண்ணி கரையை உடைச்சுக்கிட்டு வயலுக்குள்ள ஏகமா பாஞ்சுட்டு இருக்குது இவன் மண் வெட்டியால களிமண்ணை புல்லோட சேர்த்து புல் பத்த மாதிரி வெட்டி வெட்டி போட்டான் இருந்தாலும் மடையை அடைக்க முடியல தண்ணி அதை மாரி வந்துகிட்டே இருக்கு இருந்தாலும் இவன் தன்னுடைய முயற்சியை கைவிடல காலையில அங்க போனவே சாயந்தரம் வரைக்கும் போய் செஞ்சுட்டு இருக்கிறான் இருந்தாலும் குருநாதர் இட்ட கட்டளையை நிறைவேற்றாம இருக்கிறோமேங்கிற ஒரு குறை அவனுக்கு இருக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தான் நம்ம குருநாதர் இட்ட பணிக்காக இந்த உடம்பையே தியாகம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணான் கண்ணி பாயுது அதுக்கு குறுக்க உழுந்து அப்படியே மடைய அடைச்சுக்கிட்டு அப்படியே படுத்துட்டான் அன்னைக்கு ராத்திரி ஒரு விளக்கு முன்னாடி உட்காந்து குருநாதர் பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய ராஜகுமாரன காணல நம்ம ஆருணி எங்க போனா அப்படின்னு சொல்லி மற்ற மாணவர்களை விசாரிச்சார் இப்ப அவங்க சொன்னாங்க சுவாமி அவன் காலையில வயலுக்கு வந்து மடை அடைக்கிறதுக்காக போனா நீங்க தான் போக சொன்னீங்க இன்னும் திரும்பி வரல அப்படின்னு ஒரு பையன் குருநாதர் உடனே ஒரு தீவெட்டி எடுத்துக்கிட்டு மாணவர்களை அழைச்சிக்கிட்டு வாயிலுக்கு போனார் அங்க போய் பார்த்தா ஆளை காணும் ஆறு ஆறு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்டு பாக்குறார் நான் இங்க இருக்கேன் குருநாதா அப்படின்னு காலு இருந்து ஒரு சத்தம் வருது குனிஞ்சி பார்த்தா அவன் மனையில படுத்திருக்கிறான் என்ன பாதுன்னா காலையில இருந்து இந்த மடையை அடைச்சி பார்த்தேன் சுவாமி முடியல அதனால இப்படி குறுக்க படுத்துட்டேன் என்ன தாண்டறத்துக்கு பயந்து போய் தண்ணியே தேங்கி நின்னுட்டுது அப்படின்னா அவனுடைய குரு பக்தியையும் அவனை தாண்டறத்துக்கு அஞ்சு நிற்கிற தண்ணி தேக்கத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம் ஆறுமே எழுந்திருச்சு வா அப்படின்னு கூப்பிட்டாரான் குருநாதர் அவன் தண்ணீரை அவனுக்கு வந்து உத்தாலகன் அப்படின்னு ஒரு பேர் அந்த உத்தாலகன் மாதிரி இந்த காலத்து மாணவர்களுக்கும் குரு பக்தி வேணும் அப்படின்னு சொன்னோம் ஒரு பள்ளிக்கூடத்துல உடனே நிறைய மாணவர்கள் எழுந்திருச்சு நின்னாங்க சார் நீங்க எங்களை வந்து இன்னமும் சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறோம் அன்னைக்காவது ஒருத்தன் அப்படி இருந்தான் இன்னைக்கு ஏகப்பட்ட உத்தாலகர்கள் இருக்கிறோம் எங்க வாத்தியார் கட்டளை இட்டா இப்பவே அது மாதிரி வயலுக்கு போய் மடையில குறுக்கப்படுத்துகிறதுக்கு இந்த வகுப்புல உள்ள அத்தனை பேரும் தயாரா இருக்கிறோம் அப்படின்னாங்க அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டோம் ரொம்ப சந்தோஷமா ஒருத்தன் ரொம்ப அடக்கமா எழுந்திருச்சான் அப்புறம் சொன்னான் ஆமா சார் வகுப்புல வந்து இவர் நடத்துற பாடத்தை கேட்டுட்டு இருக்கிறத விட பேசாம போய் மடையில படுத்துறது ஒன்னும் கஷ்டமான காரியமா இருக்காது